வீடு சுத்தம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் தெரிகிற மூன்று உயிரினங்கள். அது ஏன் உயிரினங்கள்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் அது என்னப்பா புதுசாக ஒரு உயிரினங்கள் இருக்குது, இதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் இருந்தது இல்லையே அப்படின்னு நாம் அதை கண்டுக்க முடியும். ஏன் கண்ணில் காட்டுது அப்படின்னா, அசுத்தமான இடத்தை நோக்கித்தான் அந்த உயிரினங்கள் வரும் அப்படிங்கிறதுனால நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். இதை நான் அறிஞ்சதல்ல, அன்றைய காலங்களில் நம்மளுடைய முன்னோர்கள் வீடு சுத்தமாக இல்லை அப்படின்னா அவங்க கண்ணில் காட்டினதை தான் இன்னைக்கு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். மூன்று உயிரினங்கள்ங்க. அதில் முதல் உயிரினங்கள் என்ன அப்படின்னா, நாம் இருக்கிற வீடு சுத்தம் இல்லை, அசுத்தமாக இருக்குது. அது இல்லாமல் காமம் சார்ந்த ஒரு சில அசுத்தங்கள், துர்நாற்றங்கள், இது போன்ற ஒரு சில விஷயங்கள்லாம் அந்த வீட்டில் இருந்துச்சு, அசுத்தமான விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்ணில் பூரான் தட்டுப்படும். பூரான் தட்டுப்பட்டுச்சு அப்படின்னா அந்த எல்லை சுத்தமாக இல்லை அப்படின்னு நாம் கண்டுகொள்ள முடியும். அதே சமயம் அதை நாம் உடனே அதை நாம் சரி பண்ணணும். எதுக்கு இது போன்ற உயிரினங்கள் நம்ம கண்ணில் தட்டுப்படுது தெரியுங்களா? நம்ம வீட்டை இது இப்படி இருக்கு, நம்ம கண்ணுக்கு தட்டுப்படாமையே அது போயிடலாம். ஆனால் அங்கே இருக்கிற தெய்வ சக்தி அதை நமக்கு காட்டி கொடுக்கறது தான் இது போன்ற உயிரினங்களோட வருகை. சரிங்க, பூரான் வீட்டில் தெரிஞ்சிச்சு, சரி அதை என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நாம் என்ன பண்ணணும், அதை எப்படி சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிறத நாம் சரி பண்ணாதான் அடுத்து அந்த பூரானோட வருகை நம்ம வீட்டில் இருக்காது. சரி, இது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, வீட்டில் தேள். தேலெல்லாம் பெரும்பாலும் யாருடைய கண்ணுக்கும் தெரியாதுங்க. தேலில் வந்து விஷத்தேல், அதே சமயம் அதாவது காட்டுப்பகுதியில் இருக்கிற வீட்டில் தானங்க இப்படியெல்லாம் தெரியும், நகர்ப்புறங்களில் இப்படியெல்லாம் தெரியுமா? வீடு சுத்தம் இல்லாமல் இருந்தால் எப்படிங்க பூரான் வரும், எப்படிங்க தேள் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நகர்ப்புறங்களில் இருக்கிற வீடுகளில் என்ன தெரியும் அப்படிங்கிறத நான் இதுக்கு அடுத்து நான் சொல்ல வர்றேன். அப்போ தேள் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு அன்றைய காலங்களில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டு குடும்பம். அந்த கூட்டு குடும்பத்தில் நாலஞ்சு பிள்ளைக, நாலஞ்சு மருமக்கமாருங்க. அப்போ அந்த இடத்துல அந்த வீட்டில் தெய்வம் பேசுது. அப்போ என்ன ஆகுது, அங்கே இருக்கிற அந்த அம்மாவுக்கு, அந்த வயசான அந்த அம்மாவுக்கு, அந்த பிள்ளைகளோட தாய்க்கு ஒரு கனவு வருது. எப்படி கனவு வருது அப்படின்னா, வீட்டுக்கு உள்ள தேள் இருக்கிற மாதிரி முதல் கனவு. அந்த அம்மாவுக்கு புரியலை, என்னடா வீட்டுக்குள்ள தேள் இருக்க மாதிரி கனவு தெரியுதே அப்படின்னு அந்த அம்மா கண்டுக்கல. இரண்டாவதுனா, அந்த சாப்பிட்ற அந்த சாப்பாட்டுல அதனுடைய அந்த தேள் வந்து போகிற மாதிரி அந்த அம்மாவுக்கு ரெண்டாவது கனவு. அப்பயும் அந்த அம்மா அதை கண்டுக்கல. மூணாவது, அந்த கண்ணுல காட்டுன அந்த தேளை நேரில் அந்த அம்மா அந்த அம்மாவோட வீட்டில் அந்த அம்மா நேரில் பார்க்குது. ஐயோ, இதைத்தான் நமக்கு காட்டி கொடுத்துச்சா, தேள் வந்துருச்சே, நாம என்ன பண்ணுறது, வீடு சுத்தம் இல்லையோ அப்படின்னு அந்த அம்மா என்ன பண்ணுது, இருக்கிற எல்லா மக்களையும் அழைச்சு வீடை சுத்தம் பண்ணி வெள்ளை அடித்து கொத்தங்கோமியம் தொளிச்சதுக்கு அப்புறம் அந்த தேளோட வருகை அந்த கண்ணில் எதுவுமே தெரியல. இது ரெண்டாவது.
மூணாவது என்ன அப்படின்னா, இந்த நகர்ப்புறங்களில் வீடு சுத்தம் இல்லை, துர்நாற்றமாக இருக்குது அப்படின்னா இது போன்ற அந்த கரப்பான் பூச்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இது போன்ற அந்த உயிரினங்களோட வருகை அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது மூன்று உயிரினங்களுமே நம்ம கண்ணில் தட்டுப்பட்டுச்சு அப்படின்னா உடனுக்கு உடனே நம்ம வீட்டை நாம் சரி செய்யணும். இப்போ கரப்பான் பூச்சி எங்கே கழிவறை இருக்கோ, எங்கே அது போன்ற இடங்கள்ல அந்த கரப்பான் பூச்சியோட அதனுடைய வெளிப்பாடு அதிகமாக தெரியும். ஆனால் அப்படி தெரிஞ்சாலும் அது நல்லது அல்ல. வீடு அசுத்தமாக இருக்கு, அதனால தான் அந்த கற்ப கரப்பான் பூச்சியோட வருகை அந்த இடத்துல அதிக அளவில் இருக்கு அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த மூன்று உயிரினங்கள் வந்து நம்ம வீட்டில் கண்கூட தெரிகிறது. அப்போ இது போன்ற உயிரினங்கள் தெரியுது நம்ம வீட்டில், கிராமப்புறமோ நகர்ப்புறமோ அல்லது எந்த ஒரு எல்லையோ சுத்தமான இடமோ தொழில் செய்கிற இடமோ அல்லது ஆலயங்களோ இது போன்ற இந்த மூன்று உயிரினங்கள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம மனசுல ஒரே ஒரு விஷயம்தான் பண்ணணும். இந்த எல்லை இருக்கிற இருப்பிடம் கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் இருக்கு, கொஞ்சம் அசுத்தமா இருக்கு, அதை நாம உடனே சரி பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியை மேற்கொள்ளணுங்கிறதுக்காக தான் அன்பர்கள்ட்ட இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, எப்படி சுத்தப்படுத்துறது? பூரான் வந்திருக்கு, பூரான் இருக்கு, இல்லை அதே மாதிரி தேள் இருக்கு, இல்லை இது போன்ற கரப்பான் பூச்சிகள் இருக்கு அப்படின்னா சுத்தம்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். வீடை கழுவி இருக்கிற துணிகளை அகற்றி, அதே சமயம் தீப்பிடித்த துணிகளை அக அகற்றி துர்நாற்றங்கள் வராமல் இருக்கிற ஒற்றை அடித்து, முடிஞ்சால் வீட்டுக்கு வெள்ளை அடித்து, அதில் கொத்தம் கோமியம் தொளிச்சு, இதில் சுத்தம் பண்ணுறதை விட நாம் அந்த கோமியம் தொளிப்பாங்க பார்த்தீங்களா, அதில் தான் எப்படி சொல்கிறது அப்படின்னா அங்கங்கே அங்கே இருக்கிற கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற ஒரு சில எதிர்மறை சக்திகள் கூட அந்த கோமியம் தொளிக்கும் போது அதுவும் அந்த இடத்துல மாறி அழகான ஒரு அந்த ஒரு நேர்மறை சக்தி அந்த இடத்துல உருவாக வழிவகுக்கும். அதனால் அன்பர்கள், இது போன்ற மூன்று உயிரினங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா முதல்ல அந்த இடத்த நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்ச இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.